Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனாவுக்கு கால் பண்ணி நம்ம கோமதியை வந்து விஷயத்த சொல்கிறாங்க. மீனா என்னுடைய அம்மாவுக்கு பிறந்த நாளா, அதுக்காக வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறேன்னு சொல்லிட்டு நான் எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அத்தை நான் இல்லாமையா கண்டிப்பாக நான் வருவேன்னு சொல்லிட்டெல்லாம் சொன்னதும் இதை கேட்டதும் உடனே வந்து செந்தில், இல்லைம்மா எங்களால் வர முடியாது, அடிக்கடி லீவு போட்டால் என்ன நினைப்பாங்க, அதனால வர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஏன் மீனா வர முடியாதுன்னு சொல்லி சொன்னதும் அத்தை நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன் இல்லை, கண்டிப்பாக நான் வருவேன், யார் என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன்னு எல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வந்து கோவப்படுறாங்க செந்தில். நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன், என் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காம இப்படியெல்லாம் நடந்துக்கிறது உனக்கு சரின்னு படுதான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நீ பண்ணிட்டு இருக்க வேலைக்கு வேற என்ன பண்ண சொல்ற, எல்லா விஷயமும் உன் இஷ்டத்துக்கு தான் நடக்கணும்னு ஏதாவது ஒன்று இருக்கா என்னன்னு சொல்லி மீனாவும் மாறி மாறி வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல செந்தில் கோவப்பட்டு மீனா அடிக்க மீனா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப மீனா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.